Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி தக்காளியை வேக வச்சு ஒரு அருமையான சைடிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூட் ஆகும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ ஒரு கடாயில் நல்ல தண்ணி ஊற்றிக்கலாம். 2 தக்காளி அது நல்லா சுத்தம் இல்லாமல் பார்த்து எடுத்து வச்சுக்கிருவோம். பாருங்கள், நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ அதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகா, 2 காஞ்ச வத்தல் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, நல்லா கொஞ்சம் ஒரு 5-6 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கறிக்குழம்பு வாசத்தில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இப்போ நல்லா வெந்துருச்சு. அந்த தக்காளியை மட்டும் எடுத்து அதில் இருக்க தோலெல்லாம் எடுத்துருவோம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. கோழி குழம்பு மாதிரியே இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள். இப்போ அந்த தோலெல்லாம் ஒன்றா நம்ம எடுத்துருவோம். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம் இந்த சட்னி. இப்போ பாருங்கள், தக்காளியை மிக்சியில் போட்டுட்டு அந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தண்ணி, வெந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மிச்ச தண்ணியை கீழே ஊற்ற வேணாம், வேக வைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், கருவேப்பிலை, பிரிஞ்சி இலை போட்டு பொரியவும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அதில் கலந்துருவோம். இப்போ மிச்சம் இருந்துச்சு இல்லையா, அந்த தண்ணியை மிக்சியை கழுவி ஊற்றி விட்டுடலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டுங்க. நல்லா வதங்கும்போது ஒரு ஸ்பூன் நம்ம தனி மிளகாய் தூளும் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த தூள் போட்டால். பாருங்கள், நல்லா அந்த காரத்தை எடுத்து கொடுக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இடையில கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ அது ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட தக்காளி சைடிஷ்ஷு சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.